யோபு 40:15 இந்த மிருகம் பூமியில் வாழக்கூடிய மிருகம். Leviathan என்பது சமுத்திரத்தில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக அறியப்படுகிறது. ஆனால் இந்த மிருகமானது பூமியிலே வாழக்கூடிய மிருகமாக இந்த 15வது வசனத்திலே தொடங்குவது 24வது வசனம் வரை இந்த மிருகத்தை பற்றி மட்டுமே, அதாவது பிகெமோத் என்று சொல்லப்படுகிறதான இந்த மிருகத்தை பற்றி மட்டுமே சொல்லப்படுகிறது. இந்த மிருகம் காட்டில் வசிக்கும், மலைகளிலே அதன் மேய்ச்சல் இருக்கும் என்று யோபு 40வது அதிகாரம் 20வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த லிவியத்தானானது கடலில் தான் வசிக்கும் என்பதனையும் யோபுவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 31வது வசனம் சொல்கிறது.
அது ஆழத்தை உலைப்பானையைப் போல் பொங்கப்பண்ணி கடலைத் தைலம்போல் கலக்கிவிடும்.
கடலை, அந்த சமுத்திரத்தை ஒரு தைலத்தை கலக்குவது போல இது கலக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது கடல் பிராணிதான் என்பதனையும் யோபு புஸ்தகம் மட்டுமல்லாமல் இந்த யோபுவின் காலத்திற்கு 1200 வருடங்களுக்கு பின்பு வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாக எழுதி வைத்தான். ஏசாயா 27:1 இது சொல்ல.